தாராபுரம் அரசினர் தொழிற்பயிற்சி நிலையத்தில் புதிய தொழிற்பயிற்சி மாணவர்கள் வரவேற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் 302 புதிய மாணவர்களும் 400க்கும் மேற்பட்ட பழைய மாணவர்களும் பங்கேற்றனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அரசினர் தொழிற்பயிற்சி நிலையத்தில் நமது தொழிற்பயிற்சி நிலையத்தில் புதிய தொழிற்பயிற்சி மாணவர்களை வரவேற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தொழிற்பயிற்சி நிலைய முதல்வர் தமிழ்ச்செல்வி தலைமை தாங்கினார். பயிற்சி ஆசிரியர் மேகலிங்கம் முன்னிலை வகித்தார். மாணவ மாணவிகளை செந்தில்குமார் வரவேற்றார். அப்போது பேசிய பள்ளி முதல்வர் தெரிவிக்கையில், தமிழ்நாட்டில் வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சி துறையின் கீழ் 102 அரசு தொழிற்பயிற்சி நிலையங்கள் இயங்கி வருகின்றன. இவற்றில் தற்போது 2024 கல்வியாண்டிற்கான பயிற்சியாளர் சேர்க்கை 302 புதிய மாணவ மாணவிகள் தாராபுரம் தொழிற்பயிற்சி நிலையத்தில் சேர்ந்துள்ளனர். தொழிற்பயிற்சி நிலையங்களில் 54 பொறியியல் தொழில் பிரிவுகளிலும் 25 பொறியியல் அல்லாத தொழிற் பிரிவுகளிலும் பயிற்சி அளிக்கப்படுகின்றது. மாறிவரும் தொழில்நுட்பங்களுக்கு ஏற்ப எதிர்கால வேலைவாய்ப்புகளை தமிழ்நாட்டு இளைஞர்கள் பெற வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தில் தமிழ்நாடு அரசு 8 கோடி செலவில் ரோபோட்டிக்கல்ஸ், அட்வான்ஸ்ட் CNC mechanic, மின்சார வாகனங்கள் போன்ற தொழில் 4.0 தரத்திலான திறன் பயிற்சிகளை வழங்கும் வகையில் தொழில்நுட்ப மையங்களாக தரம் உயர்த்தியுள்ளது. இத்தகைய உலகத்தரம் வாய்ந்த முன்னோடி பயிற்சிகளை பெற்று தங்களது திறனை உயர்த்த அதிக ஊதியம் பெறும் வேலை வாய்ப்புகளை மாணவிகள் பெறலாம். இந்நிகழ்ச்சியில் 700க்கும் மேற்பட்ட மாணவிகள் மற்றும் மாணவர்களின் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். இதில் சிறப்பு விருந்தினராக நஞ்சம்பாளையம் ஊராட்சி மன்ற தலைவர் ரஜினிகாந்த், முன்னாள் மாணவர் பிரபாகரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தொழில் பயிற்சியில் படித்தால் தங்கள் வாழ்க்கையில் எப்படி முன்னேறலாம் என்ற தலைப்பில் முன்னாள் மாணவர்கள் பலர் மாணவ மாணவிகளிடம் உரையாற்றினர். அதன் பிறகு மாணவ மாணவிகளுக்கு புதிய அடையாள அட்டை மற்றும் தொழில்நுட்ப பாட புத்தகங்கள், யூனிஃபார்ம் ஆகியவற்றை முன்னாள் மாணவர் பிரபாகரன் வழங்கினார். அதனைத் தொடர்ந்து முன்னாள் சிறந்த பயிற்சியாளர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது.
இந்த நிகழ்ச்சிக்கு எத்தனையோ வேலைப்பளுவுகளுக்கு இடையிலே இங்கே ஒவ்வொரு வருடமும் நம்முடைய புதிய பயிற்சியாளர்களை வரவேற்கும் நிகழ்வாக இன்று புதிதாக வந்திருக்கக்கூடிய பயிற்சியாளர்கள் அவருடைய பெற்றோர்களையும் முதற்கண் நான் நன்றி கலந்த வணக்கத்தோடு வரவேற்கிறேன். அந்த அளவுக்கு வந்து அந்த பயிற்சியாளர்களுடைய முன்னேற்றம் இருக்கு. அப்ப அது சரியான இடத்தை தேர்ந்தெடுத்து வந்திருக்கீங்க, அதே உண்மை. அது போக வேலை வாய்ப்புன்னு எடுத்தோம்னா தனியார் மையத்தில் ஐடி தான் முடிச்சிருக்கணும். பயன்படுத்தணும்னா நம்ம சரியான இடத்துக்கு போயிடலாம். இன்னைக்கு திருச்சி பெல்லு கம்பெனி எடுத்தீங்கன்னா எங்க என்னிடம் படித்த மாணவர்கள் மட்டுமல்ல, இங்க இருக்கக்கூடிய கேபிஎஸ் சார் சொன்ன மாதிரி அனைவரும் இங்க படித்த மாணவர்கள் நான் பிளேஸ்மெண்ட் ஆஃபீஸில் இருக்கும்போது கோயம்புத்தூர்ல எல்லா கம்பெனிக்கு போனோம்னா அங்கே பார்த்தோம்னா 100ல 10% இங்க ஐடி படித்த மாணவர்கள் தான் அங்க தொழில் வளர்ந்து மற்ற எல்லாருமே இருந்தீங்கனாலும் எல்லாருமே வந்து அந்த அனுபவத்தை வைத்து தனியார் வாய்ப்பு கொடுத்துட்டு இருக்காங்க. யாரு வேலை இல்லைன்னு இல்லை. குறைந்தபட்சம் 15,000 ரூபாய் இன்று, அது போக 18,000 ரூபாய் 20,000 ரூபாய் கொடுக்கக்கூடிய கம்பெனிகளும் இருக்கு. ஆனா முக்கியமாக ஒன்று என்னன்னா